ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நிறைய சிஸ்டர்ஸ் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் கூட ஒரு சில மாதங்களில் வந்து லைட்டாக வந்து ரத்தப்போக்கு வரா மாதிரி ஒரு சிம்டம்ஸ் தெரியும். ஒரு சில பேருக்கு வந்து சொட்டு சொட்டாக வந்து ரத்தம் வரும். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் பொழுது இந்த மாதிரி ரத்தப்போக்கு ஏற்பட்டு அது நல்லதா கெட்டதான்றதை இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறாங்க. கர்ப்பம் அப்படின்றது எந்த அளவுக்கு சந்தோஷத்தை கொடுக்குதோ அதே அளவுக்கு சோகத்தையும் கொடுக்கும். கர்ப்ப காலத்தில் ஆரம்ப கட்டத்தில் பல பெண்களுக்கு பிறப்புறுப்பில் கருப்பையில் பதிஞ்ச உடனே ரத்த கசிவு வந்து ஏற்படுங்க. ஒரு சில பேருக்கு வந்து ஏற்படும், ஒரு சில பேருக்கு வந்து ஏற்படாது. இது ஒரு சாதாரண விஷயமா இருந்தா கூட அதே அளவுக்கு தொடர்ச்சியாக இருந்தால் கவனிப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா கருப்பையில் பதிஞ்ச உடனே சொட்டு சொட்டா வந்தாதான் அது கருப்பைதல் வந்து சக்சஸ். குழந்தை கருப்பையில பதிஞ்சுட்டாங்கன்னா நீங்க பிரெக்னென்ட் ஆயிட்டீங்கன்றதுக்கான ஒரு அறிகுறி. இது எல்லாருக்கும் வரணுமானா எல்லாருக்கும் வரணும்னு அவசியம் இல்லை. ஒரு சில பேருக்கு வரும், ஒரு சில பேருக்கு வராது. அதுவே உங்களுக்கு அது நிறைய ஆகுது, நீங்க பாசிட்டிவ்னு கிட்டு வந்துட்டு நிறைய வந்துட்டே இருக்குன்றப்போ அது வந்து பிரச்சனையோட ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கணும். அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வலியோ காய்ச்சலோ தலை சுற்றலோ இல்லை வயிறு பிடிப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படுது அப்படின்றப்போ, அப்படி இருக்கும் பொழுது கர்ப்ப காலத்தில் ரத்தப்போக்கு ஏற்பட்டால் எந்த கர்ப்பிணிக்கும் பயம் இல்லாமல் இருக்கும். இல்லை எல்லாரும் பயப்படுவோம். ரத்தப்போக்கு ஏற்படும் பொழுது குழந்தை நல்லா தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக டாக்டர் சொன்னால் மட்டும்தான் நம்ம வந்து மனசு ரிலாக்ஸ் ஆகும் இல்லைங்களா? பிரசவத்திலோ அல்லது குழந்தை ஆரோக்கியத்திலோ ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் கண்டிப்பாக கர்ப்பிணிகளுக்கு பதட்டம் அதிகமாக இருக்கும். அதிக ரத்த கசிவு ஏற்பட்டால் உடனே டாக்டரை போய் பார்க்கணும். ரத்த கசிவு ஏற்படும் பொழுது எவ்வளவு கவனமாக இருக்குன்றது ஒன்று ஒன்றா ஷேர் பண்ணுறாங்க உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் ஏற்படும்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் ஏற்படாது, சரிங்களா? ஒருவேளை கர்ப்ப காலத்தில் ரத்த கசிவு எத்தனை நாட்களுக்கு வரும்ன்றதை சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் 3 மந்த் வந்து ஒரு சில பேருக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜ் வந்து இருக்கும். அதே மாதிரி நஞ்சு கொடி பிளசண்டா இருக்கு இல்லைங்களா, பிளசண்டால பிரச்சனை இல்லை வேறு ஏதேனும் பிரச்சனைகள் கூட ரத்த கசிவு ஏற்படலாம். உடனே டாக்டர் போய் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் 3 மந்த்தில், அதாவது நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆன 10லேருந்து 14 நாட்குள்ள, 10லேருந்து 14 நாட்களுக்குள்ள கருமுட்டை கருப்பையோட உட்சுவரில் தன்னை பதிச்சு கொள்ளும். அப்பொழுதுதான் சில பேருக்கு பிறப்புறுப்புல லேசான ரத்த கசிவு வந்து ஏற்படும். இதை மாதவிட நினைச்சிட்டு கர்ப்பம் நினைக்காம ஒரு சில பேர் அப்படியே விட்டுருவாங்க. இன்னும் ஒரு சில பேர் கரு சிதைவு ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கூட பயப்படுவாங்க. கர்ப்ப காலத்துல கருப்பையோட வாய்ப்பகுதியில ரத்தம் வந்து அழுத்தம் அதிகரிக்கும். அந்த பகுதி ரத்தம் கோர்த்து கொண்டு சிவப்பாகவும் மிருதுவாகவும் இருக்கும். சில பேருக்கு அந்த பகுதியில சிறு சிறு கீறல்கள் கூட ஏற்படும். அப்போது தாம் நம்ம கணவன் மனைவி உறவோட ஈடுபடும் பொழுது மருத்துவர் விரல் விட்டு பரிசோதனை செஞ்சு ரத்த கசிவு ஏற்பட காரணமா இருக்கும். அதனால இது மாதிரி இருந்துச்சு அப்படின்றப்போ நீங்கள் ஓவலேஷன்லாம் பார்த்து ஒன்றா இருக்கீங்க, உங்களுக்கு கர்ப்ப அறிகுறிகள்லாம் இருக்குது, கூடவே உங்களுக்கு லைட்டாக அந்த மாதிரி பிளட் கலந்து வருதுன்றப்போ அது பாசிட்டிவ் ஃபஸ்ட்டு 3 மந்த்தில், சரிங்களா? ஃபஸ்ட்டு 10 to 14 டேஸில். இதே செகண்ட் மந்தில் வந்து உங்களுக்கு ரத்தப்போக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்றப்போ, அதாவது நீங்கள் கர்ப்பம் பாசிட்டிவ் வந்துருச்சு, உங்களுக்கு செகண்ட் மந்தில் வந்து லைட்டாக ப்ளீடிங் ஆகுது அப்படின்றப்போ கருப்பையோட வாய்ப்பகுதியில் சிறுநீர் கட்டிகள் ஏதானும் இருந்தால் கூட இந்த ரத்தப்போக்கு வந்து ஏற்படும். இன்னும் சில பேருக்கு கருப்பையோட வாய்ப்பகுதி இறுக்கமாக இல்லை அப்படின்னா கூட ரத்தப்போக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. அப்போது வெள்ளைப்படுதலும் ஏற்படும். கருப்பையோட வாய்ப்பகுதி பலமில்லாமல் திறந்திருந்தால் கூட இந்த மாதிரி ரத்த கசிவு ஏற்படும்.
மூன்றாம் மாதத்தில் உங்களுக்கு ரத்தப்போக்கு ஏற்படுதுன்னா மூன்றாவது மாதத்தில் கர்ப்பிணி பெண்களுக்கு ஏற்படுற ரத்த கசிவு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், கொஞ்சம் பிரச்சனைன்னு சொல்லுதுங்க. ஏன்னா இந்த ரத்த கசிவு மூன்றாவது மாதத்தில் இருக்கும் பொழுது மருத்துவமனையில் கண்டிப்பாக நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். ஏன்னா இக்காலகட்டத்தில் ரத்தப்போக்கு ஏற்பட முக்கியமான காரணம் வந்து பிளசண்டா விலகிறது மட்டும்தான். அதாவது பிளசண்டா கீழே இறங்கிருச்சு, விலகிருச்சு, அது மாதிரி பிளசண்டா வந்து கருப்பையோட சுவர்லேருந்து விலகிடுச்சுன்னா ரத்தப்போக்கு ஏற்படுங்க. இந்த நஞ்சு கொடி பிரச்சனை 2 மாதம் கர்ப்பிணிகளுக்கு மோஸ்ட்லி ஏற்படுது. முதல் மாதத்தில் ஒருவேளை உங்களுக்கு ரத்தப்போக்கு ஏற்பட்டு உங்களுக்கு இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் தெரியுது அப்படின்றப்போ முதல் மாதத்தில் ரத்த கசிவு இது மாதிரி ஏற்பட்டுச்சுன்னா அது கரு சிதைவதற்கான ஒரு அறிகுறியாக கூட இருக்கலாம். 100ல் 25 பேருக்கு இது மாதிரி ஏற்படுதுங்க. பெரும்பாலும் 12 நாட்கள் ஏற்படுது. அதை அவங்க அலட்சியப்படுத்தக்கூடாது. மருத்துவர்கிட்ட போயிட்டு ஒரு ஸ்கேன் பண்ணி பார்த்து குழந்தையோட ஹார்ட் பீட்டு இல்லை நார்மலாக இருக்குதான்றதை பார்த்துன்னு வரணும், சரிங்களா? நிறைய பேர் அது போகிறதே கிடையாது. அது மாதிரி வந்துச்சுன்னா கர்ப்ப அறிகுறிகள்லாம் இருக்கும், எல்லாம் இருக்கும், ஆனால் போய் பார்க்குறதே கிடையாது. தயவு செஞ்சு பார்க்கணும். உங்களுக்கு அது மாதிரி ரத்த கசிவு ஏற்படுது, நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்றப்ப டாக்டரை பார்த்து டாக்டர் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறாங்களோ அது நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். முடிஞ்ச அளவு வந்து ரெஸ்ட் எடுக்கணும். வீட்டில் வந்து எந்த ஹெவி ஒர்க்கும் செய்யக்கூடாது. நீங்கள் எந்த குறைவான வேலையை கூட செய்யக்கூடாது, ரெஸ்ட் தான் எடுக்கணும். அதே மாதிரி எந்த ஒரு கடினமான வேலையும் பார்க்கக்கூடாது. படி ஏறும்பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். தண்ணீர் அதிகமாக குடிக்கணும். ஸ்வீட்ஸ்லாம் அவாய்ட் பண்ணிடணும். கண்டிப்பாக தூங்கும்பொழுது ரொம்ப ரொம்ப கவனமாக டப்பு டப்புன்னு தூங்கக்கூடாது. கர்ப்ப காலத்தில் தூக்கமின்மை பிரச்சனை இருந்தால் கூட நம்மளுக்கு நிறைய ஹார்மோன் இம்பேலன்ஸால் இது மாதிரி ஏற்படலாங்க. படுக்கும்போது இடதுபுறமாக தான் நல்லா கம்ஃபர்டபுளாக படுக்கணும். படுக்கும்பொழுது ரத்த ஓட்டம் தடைபடாமல் இருக்கணும். நீங்கள் லெஃப்ட் சைட் படுத்தீங்க அப்படின்றப்போ குழந்தைக்கு தேவையான ஊட்டச்சத்து எல்லாமே போகும். அதனால ரத்த கசிவு ஏற்பட்டால் உடனே டக்குன்னு பயந்துராதீங்க. அதனால எல்லாருமே பயப்பட வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கலாம், இல்லை வந்து உடனே போய் டாக்டரை பார்க்கக்கூடாது. அது மாதிரி பார்த்தீங்கன்னாவே வெயிட் பண்ணவே கூடாது. வீட்டில் நம்ம போய் டாக்டரை பார்த்துட்டோம் அப்படின்றப்போ அவங்க அதுக்கு ஒரு சில விஷயங்களாக சொல்லுவாங்க. அதை ஃபாலோ பண்ணுறப்ப எந்த பிரச்சனையும் இருக்காது, சரிங்களா? நீங்கள் எந்த ஒரு பயமும் கிடையாது. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது சின்ன சின்ன விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நல்லா கூர்ந்து கவனித்து நம்ம பண்ணுற ஒரு ஒரு விஷயமும் குழந்தையோட ஆரோக்கியத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் எப்பவுமே கர்ப்பிணி பெண்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சாப்பிட்ற விஷயமா இருந்தாலும் எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம கவனமாக இருந்துடுறப்போ குழந்தைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்பட போகிறதே கிடையாது. அதனால் கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணி பெண்கள் நல்லா ஹெல்த்தியாக இருங்க, நல்லா சாப்பிடுங்க, ரிலாக்ஸாக தூங்குங்க, நிறைய சாங்ஸ் கேளுங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. கண்டிப்பாக குழந்தை ரொம்ப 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 ஆரோக்கியமாக இருப்பாங்க. அதனால் நம்ம வந்து குழந்தைய ரொம்ப யோசிச்சு யோசிச்சு திங்க் பண்ணினே இருக்கக்கூடாது. சின்ன சின்ன விஷயத்தையும் கூர்ந்து கவனிச்சுட்டே இருக்கணும். ஆனால் பயப்படக்கூடாது, சரிங்களா? பயப்படாமல் இருக்கணும். எப்பவுமே ஸ்ட்ராங்காக இருங்க. குழந்தைகிட்ட பேசிகிட்டே இருங்க. நீங்கள் எந்த அளவு குழந்தைகிட்ட பேசுகிறீங்களோ அந்த அளவு குழந்தைக்கு உங்களுக்கும் ஒரு அந்யோன்யம் ஏற்படும். எப்பவுமே உங்கள் குழந்தை வந்து நீங்கள் சொல்கிறத கேட்பாங்க. அது டெலிவரி டைமில் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you so much. Bye.